February ஒன்று, குரோதி வருடம், தை பத்தொன்பது, சனிக்கிழமை. வளர்பிறை திரிதியை திதி மதியம் இரண்டு முப்பத்தாறு மணி வரை. அதன்பின் சதுர்த்தி திதி. சதயம் நட்சத்திரம் காலை ஆறு ஐம்பத்தி எட்டு மணி வரை. அதன்பின் பூரட்டாதி நட்சத்திரம். அமிர்த மரண சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. எமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் கடகம். பொது நவகிரக வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி எட்டு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு ஆறு மணி. சந்திர உதயம் காலை எட்டு ஐம்பது மணி. அஸ்தமனம் இரவு ஒன்பது ஏழு மணி. மேஷ ராசி அன்பர்களே, லாபமான நாள். வியாபாரம் முன்னேற்றமடையும். உங்கள் செயல்களில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். இழுபறியாயிருந்த வேலை எளிதாக முடியும். மதிப்பு அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, யோகமான நாள். கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். புதிய பொறுப்பு தேடி வரும். பணிபுரியும் இடத்தில் திறமை வெளிப்படும். வேலையை எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். வரவேண்டிய பணம் வரும். உழைப்பாளர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். நிதி நிலை உயரும். மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். நேற்றைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். லாபமான நாள். பண நெருக்கடி விலகும். அலுவலகத்தில் பணிபுரிபவர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். பெரிய மனிதர்கள் ஒத்துழைப்பால் வேலை நடந்தேறும். பண பரிவர்த்தனையில் கூடுதல் கவனம் அவசியம். கடகராசி அன்பர்களே, குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். அவமதிக்கும் வகையில் சிலரின் நடவடிக்கை இருக்கும். ஆவலுடன் மேற்கொண்ட வேலை இழுபறியாகும். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பழு அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தில் நெருக்கடி உண்டாகும். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் போகும். உங்களை சுற்றி இருப்பவர்களால் அமைதி கெடும். வேலையில் விழிப்புடன் செயல்படுவது நல்லது.
சிம்மராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். செயல்களில் தெளிவு உண்டாகும். நேற்றைய சங்கடங்களிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர்கள். உங்கள் வேலை எளிதாக நடக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பர். நினைப்பது நடக்கும். தடைபட்ட வேலை நடக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் ஒரு வேலையை முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, நன்மையான நாள். செயல்களில் வேகமும் விவேகமும் இருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். வருமானம் உயரும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். எதிர்ப்பு விலகும். வழக்கு சாதகமாகும். வரவேண்டிய பணம் வரும். பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். அதிரடியாக செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். உடல் நிலையிலிருந்த பாதிப்பு விலகும். துளாராசி அன்பர்களே, நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். நேற்றைய பிரச்சினை முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் எதிர்பார்த்த முடிவு வரும். வியாபாரத்திலிருந்த தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். குடும்பத்தினரை அனுசரித்துச் செல்வது நல்லது. குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் இருப்பது அவசியம். விருச்சிக ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மனக்குழப்பமும் செயல்களில் தடைகளும் உண்டாகும். புதிய முதலீடு இன்று வேண்டாம். வேலைப்பழு அதிகரிக்கும். முயற்சி இழுபறியாகும். வெளியூர் பயணத்தை தள்ளி வைப்பது நல்லது. பணிபுரியும் இடத்தில் அதிகாரியின் கோபத்திற்கு ஆளாக நேரும். சிறு வியாபாரிகள் பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். தனுசு ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தடைபட்ட வருமானம் வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அலுவலக பணியிலிருந்த நெருக்கடி விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். இழுபறியாக இருந்த வேலை இன்று முடிவிற்கு வரும். வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த பணம் தேடி வரும். மகர ராசி அன்பர்களே, வரவு அதிகரிக்கும். வியாபாரத்திலிருந்த தடை விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர்கள். கேட்ட இடத்திலிருந்து பணம் வரும். வெளியூர் பயணத்தால் லாபம் அதிகரிக்கும். தொழிலில் இருந்த தடை விலகும். பழைய முதலீடு தொழிலுக்கு கை கொடுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, செல்வாக்கு உயரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். விருப்பம் பூர்த்தியாகும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மனதில் தெளிவு உண்டாகும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது நல்லது. புதிய முயற்சியில் இறங்கும் முன் யோசிக்கவும்.
மீனராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும். தேவையற்ற குழப்பம் வரும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். செலவு அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். பண விவகாரங்களில் எச்சரிக்கை அவசியம். உங்கள் செயல்களில் நிதானம் தேவை. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகளையும் முதலீட்டையும் இன்று தவிர்ப்பது நல்லது. பொதுப்பலன். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். வருவாய் அதிகரிக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்.